ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற பிரியாணி அந்த மாதிரி கறி மசாலா அந்த மாதிரி சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஜாதிக்காய் ஜாதி பத்திரி அப்படிங்கிற ஒரு இது வந்து என்ன எப்படி விளைஞ்சதுன்னு இது வரைக்கும் தெரியாது. நான் இப்போ தான் பார்க்குறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மரம் தான். நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிறோம். இதுதான் அந்த மரம். அந்த காயை பாருங்களேன், பார்க்க எலுமிச்சப்பழம் மாதிரி இருக்குது. ஒக்கா மக்கா நானே ஆச்சரியப்பட்டேன், என்னடா இந்த மாதிரி இருக்குது, பார்க்க அசால்ட்டாக ஏதோ ஒரு மாதிரி இருக்குது செடியிலிருந்து அப்படின்ட்டு. வாங்க நீங்களும் பாருங்கள் என் கூட. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இருந்து காஞ்சோன்னே வெடித்து வெடித்து வரும்ல, அதுலேருந்து எடுக்கிறது தான் இந்த இது. எப்படி இருக்குது பாருங்கள் அந்த இது. இந்த பூ தான் கடையில் ஜாதிபத்திரி மாதிரி விற்கிறாங்க. எவ்வளோ நயமாக இருக்குது பாருங்கள். இது பூ, இது காய், ஜாதி காய். இது மருந்துக்கு பிளட் ப்ரெஷருக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க. நயம் ஃபஸ்ட்டு. ஏன்னா லைவாக அது காலையில் நேரத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இடமும் வெயிட்டான இடம், பிளேஸு உண்மையிலேயே கொடுத்து வச்ச மாதிரி தான் இருக்குது. பலாப்பழம் எட்டுனா பலாப்பழம், மாதுளை பழம், கொய்யா மரம், எப்பா ட்ரிப்பு தான் உண்மையிலேயே நொறுக்கிட்டான். இங்கே வேற நம்ம.